Hi friends, welcome to our channel. நான் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் நான் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து என்னுடைய வந்து எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ வந்து புதிய YouTube Channel open பண்ணணும்னு நினைத்திருப்பீ நினைத்திருப்பீங்க. எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயக்கம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் அவங்களுக்காக வந்து நான் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணதும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண வேண்டியது வந்து கண்டென்ட். நீங்கள் வந்து எந்த கண்டென்ட் நம்ம போடலாம், நமக்கு வந்து எந்த கண்டென்ட் வரும் அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் பிளாக்ஸாக இருக்கலாம், என்டர்டைன்மெண்ட்ஸ் வீடியோஸாக இருக்கலாம், ஸ்டோரிஸாக இருக்கலாம், இன்ஃபர்மேஷன் வீடியோஸாக இருக்கலாம், ட்ராவலிங் பிளாக்ஸாக இருக்கலாம், இப்படி நிறைய உண்டு. அதில் வந்து எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் செலக்ட் பண்ணும்போது வந்து மூணு கேட் இந்த இது மூணு வந்து கண்டென்ட்டை வந்து செலக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். செலக்ட் பண்ணி வந்து நீங்கள் வந்து அந்த மூணு கண்டென்ட்டில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மூணு கண்டென்ட்டை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் போடுங்க. போடும்போது வந்து நீங்கள் வந்து ஒன் மந்த் போடும்போதே தெரியும் உங்கள் சேனலில் வந்து எந்த வீடியோஸு வந்து மக்கள் விரும்பி பார்க்காங்கன்னு சொல்லி அதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள். நம்ம போடி இந்த வந்து மூணு கண்டென்ட்டில் எந்த கண்டென்ட் வந்து நம்ம மக்களுக்கு பிடிக்குது, நம்ம சேனல்லேருந்து மக்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அதை செலக்ட் பண்ணுங்க. அதை செலக்ட் பண்ணி அது பிறகு வந்து அது ரிலேட்டடாக வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் போடுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு த்ரீ கண்டென்ட் செலக்ட் பண்ணி ஒன் மந்த் வீடியோ போடுங்க. அது பிறகு வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபரை பொறுத்து உங்களுக்கு வந்து எந்த கண்டென்ட்டுக்கு வந்து வியூஸ் போகுதோ அந்த கண்டென்ட்டை வந்து செலக்ட் பண்ணி போடுங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த செலக்ட் பண்ணி கண்டென்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். நமக்கு வந்து அந்த கண்டென்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் வந்து நம்ம சொல்கிற விதம் வந்து மக்களுக்கு பிடிக்கும். அதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். ஃபஸ்ட்டு வந்து கண்டென்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் வந்து ஒன் மந்த் ஆயாச்சு வீடியோஸ் போட்டுட்டே இருக்கிறீங்க. நீங்கள் வந்து அந்த வீடியோஸை எப்படி போடணும்னா வந்து ரெகுலர் வந்து போட முடிஞ்சால் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டு வந்து ஒரு டூ டேஸ், ஆனால் வந்து இல்லாட்டு வந்து வீக்லி ஒன்ஸ் ஆவது வந்து நீங்கள் வீடியோஸ் போடுங்க. அப்போ தான் உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து இவங்க வந்து இந்த சேனலில் இந்த வீடியோஸ் வரேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டுச்சு அப்புறம் வந்து ஒன் மந்த் போட்டு அவங்க வந்து அப்படியே அந்த சேனல் வந்து டச் அப்படியே விட்டுச்சே போகும். அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் டேஸ் ஒருக்கா போடுங்க, இல்லாட்டா டூ டேஸ்க்கு ஒருக்கா போடுங்க, இல்லாட்டா வீக்லிஸ் ஒருக்காலாவது நீங்கள் வந்து வீடியோஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் போட்டால் தான் உங்கள் வந்து சேனல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லியேன்னா வந்து உங்ககிட்ட வந்து நம்ம வந்து இப்போ வீடியோஸ் போட்டுட்டே இருக்கோம், நமக்கு வந்து கொஞ்சம் வியூஸ் போயிட்டே இருக்குது. நம்ம வந்து இந்த ஒன் இயருக்குள்ளே வந்து நம்ம சேனல் வந்து மானிடைசேஷன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அச்சீவ்மெண்ட்டே வந்து எய்ம் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் போடணும். இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வந்து வீடியோஸ் போடணும்.
அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டே இருப்போம். அப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கிட்ட சொல்லுவோம், இல்லாட்ட சொல்லாமல அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நம்முடைய சேனலுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய சேனலை வந்து இவ வந்து முன்னேறிடுவா, இப்படி யூடியூப் சேனல் தொடங்கிருப்பான்னு சொல்லிட்டு நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க. நம்ம சேனல் கீழேயே கமெண்ட்லேயே வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க. இல்லாட்டு வந்து நம்ம தெரிந்தவர்கள் நம்ம கிட்டே நேரடியாக என்னது நீ யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்க அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நீங்க அப்படி சொல்லும்போது வந்து உங்க சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து யாராவது அப்படி சொன்னா வந்து அவங்க பாசிட்டிவா யாரு சொல்லியாங்களோ வந்து அதை வந்து நீங்க வந்து மைண்ட்ல எடுத்துக்கிடுங்க. நெகட்டிவா சொல்லியவங்களை வந்து அதை வந்து மைண்ட்ல இருந்து தூக்கி அப்படியே உதறிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நெகட்டிவா சொல்லியவங்களை வந்து மைண்ட்ல இருந்து அப்படியே பண்ணிட்டு லைஃப்ல வந்து கஷ்டமும் நஷ்டமும் கலந்து தான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. அப்படி நம்ம நினைச்சிட்டு வந்து அந்த நெகட்டிவ் கமெண்டை வந்து எல்லாமே ஓரம் கட்டி வச்சுட்டு நம்முடைய சேனல் வந்து எப்படி வந்து முன்னேற்றலாம், நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு எப்படி வந்து எந்த வீடியோ விதத்துல வந்து வீடியோஸ் போட்டு அவங்க பின்னும் வந்து சந்தோஷம் அடைவார்கள், சந்தோஷம் அடைந்து நம்மளுடைய வீடியோஸுக்கு வந்து வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அப்படி வந்து நீங்க யோசித்து வீடியோ போட தொடங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்து நீங்கள் போட்டுச்சு வந்து நான் சொல்கிறேன், ஒரு சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வந்து அதை வந்து நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியதுவரை வந்து அதை வந்து நீங்கள் வந்து விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுதான் கண்டிப்பாக சொல்ல, ஒரு சேனல் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது அந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணி நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகி எல்லாருக்கும் நம்ம சேனல் தெரியுது தக்குன வந்து நம்ம வந்து அந்த சேனலை வந்து ரன் பண்ணி கொண்டு போகணும். அந்த எய்மோட வந்து நீங்கள் வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கண்டென்ட் கண்டென்ட் முக்கியம். அந்த கண்டென்ட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கண்டென்ட் வரும் ஒரு மூணு கண்டென்ட் செலக்ட் பண்ணி அதில் வீடியோஸ் போட்டு அந்த ஒன் மந்தில் வந்து எவ்வளோ வியூஸ் போகுதோ அதில் வந்து ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அது பிறகு அந்த கண்டென்ட்டை பற்றி வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் போடுங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங் இருக்கணும். செகண்ட், நீங்கள் எந்த கண்டென்ட்டில் வீடியோ போடுறீங்களோ அந்த கண்டென்ட்டில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங் இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து வீக்லி ஒன் டே, ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு வீடியோவும் ஷார்ட்ஸும் நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணி இருக்கணும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வரும். அந்த கமெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் வந்து நினச்சி கவலைப்படாமல் உங்களோட சேனலை வந்து எப்படி வந்து முன்னேற்றி கொண்டு போகலாம் அப்படி நீங்கள் வந்து எய்மோட இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எய்மோட இருந்தால் வந்து நம் நம்ம என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக வந்து ஒன் இயர்லே அதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளோ சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து மாண்டிசேஷன் கிடச்சிருக்கு. அதே போல் வந்து நம்ம சேனலுக்கு மாண்டிசேஷன் கிடச்சி வந்து பெரிய சேனலை போல் நம்மளும் ஒரு நாள் வந்து உலக மக்களுக்கு எல்லாம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து நான் வந்து New யூடியூப் ஓப்பன் பண்ணவங்களுக்கு வந்து நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.